வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேச முன்னாடி வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்குறோம். என் மனமார்ந்த வண்டி சார். அருமையான வண்டி, நாலு வண்டி வந்து பாருங்கள். அட்டகாசமான வண்டி டாடா சுமோ கோல்டு சார். இதோட மாடல் பார்த்தா 2013 மாடல், செகண்ட் ஓனர், TN 32 WA 8488 sir. வண்டி அட்டகாசமான வண்டி. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் போட்டிருக்காங்க சார் கஸ்டமர். GX model. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டியரிங், நாலு window, power window, central lock, back wiper எல்லாமே வந்துடும் வண்டியில். ஃபிட்னஸ் வந்து பம்பர், கேரியர் செட்டு, டிவி எல்லாம் போட்டிருக்காங்க சார். வண்டி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் தான் இருக்குது. ரீபெயிண்ட் எதுவுமே கிடையாது சார் வண்டி. செகண்ட் ஓனர், 2013, செகண்ட் ஓனரு. லிட்டருக்கு பார்த்தா 14 கிடையாது சார் மைலேஜ். ஓடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,32,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 3,50,000 ரூபாய் கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 2,90,000க்கு ட்ரையாக கொடுக்கலாம் சார் அந்த வண்டியை. யாருமே தர முடியாத விலைக்கு 2013 மாடல் வெறும் 2,90,000க்கு சார். வண்டி இது வரைக்கும் சின்ன டிங்கர் வேலையோ இல்லை ரீபெயிண்ட் ஆன வண்டியோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டாக இருக்குது. இன்ஜின் தரமாக இருக்குது சார் வண்டி. 10 பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி நீங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா டாடா சுமோ மட்டும் சார். என்னதான் புது வண்டி இனோவா, கிறிஸ்டா எது வந்தாலும் சுமோ மாதிரி தாராளம் போக முடியாது சார். 10 பேர் தாராளம் போகலாம் அந்த வண்டியில். அட்டகாசமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் வீடியோ மட்டும் தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் சார். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு லைவாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க சார். எல்லாருக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியுது. தெரியாதவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா தான் சார் உங்களுக்கு எல்லாமே பயனடைவாங்க சார். புது பேட்டரி போட்டிருக்காங்க. இன்ஜினில் ஆயில் சின்ன கசிவு அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது சார். வண்டி தரமாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 2,90,000 மட்டும் தான் சார் வண்டி. புதுசாக அந்த வீடியோ பண்ணல வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அருமையான வண்டி மாருதி SX4, ரொம்ப தெளிவான வண்டி. 2013 மாடல், டீசல், VDI. Kilometre பார்த்தீங்கன்னா 93,000 தான் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கும் சார் வண்டி இது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா 75% நல்லாயிருக்கும். VDIயில் என்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோ, பவர் விண்டோ, சென்ட்ரலாக வர டைப்பு. டீசல் லிட்டருக்கு 20 கிடைக்கும் சார் மைலேஜ். நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. டச்சு செட்டு, ரிவேர்ஸ் கேமரா எல்லாம் போட்டிருப்பாங்க. நல்லா சீட் கவர் கூட பார்த்தீங்கன்னா ரெக்ஷன் தான் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டெல்லாம் ஒட்டி வண்டி தரமாக இருக்குது சார் வண்டி. இன்ஜின் கண்டிஷன்லாம் குட் கண்டிஷன். சின்ன ஆயில் போக ஸ்மோக் எதுவுமே வராது. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா கேட்குறாரு. நம்ம அவ்வளோ போக சொல்லியிருக்கோம். வெறும் 3,10,000 ரூபாய் இல்லை 3 லட்சம் ரூபாய் இல்லை 2,90,000 ட்ரையாக கொடுக்கலாம் சார் வண்டியும். TN 02 T 9086 வண்டி நம்பரு. வண்டி அருமையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க.
நம்ம கொடுக்குற பொருள் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தான் இருக்கும், தரமாகவும் இருக்கும் சார் வண்டி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வண்டி லேட்டஸ்ட் வண்டியெல்லாம் பண்ணுறோம். கம்பல்சரி லோன் உண்டு உங்களுக்கு. 2016, 17, 18 எடுத்தீங்கன்னாக்கா கம்பல்சரி லோன் உண்டு. பாருங்க, இன்ஜின் ஆயில் ஸ்மோக் எதுவும் தூக்காத வண்டி தெளிவாக இருக்கும் சார் வண்டி. நிறைய பேர் இந்த இடம் கேட்குறீங்க. இப்போ ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் போகிற ரூட்டில் வந்தீங்கன்னாக்கா global CBSE school, Veppur global CBSE ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டு திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நேரில் வந்துடுங்க. வண்டிக்கு தேவையான பாருங்கள் கவரு, வண்டி போகிறது cover, stepney, jack, wheel spanner எல்லாமே இருக்குது சார் அந்த வண்டியில். சின்ன குறைபாடே சொல்ல முடியாத வண்டி, ரொம்ப தரமான வண்டி, நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி, ஒரு செடன் டைப்பில் சூப்பர் வண்டி சார். நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அருமையான வண்டி, Nissan Sunny XV model sir, top model வண்டி. இதோட மாடல் பார்த்தா 2012 மாடல், 13ல் ரிஜிஸ்டர் இருக்குது, செகண்ட் ஓனர் கண்டிஷன். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, 4 window power window, central lock, 5 wheel alloy wheel போட்டிருக்காங்க. வண்டி தரமாக இருக்குது சார். 2 ஏர் பேக்கு, ABS பிரேக்கோட வண்டியில் வண்டி நல்லா தரமான குட் கண்டிஷனில் இருக்குது வண்டி. டச்சு செட்டு, ரிவேஸ் கேமரா எல்லாம் போட்டிருக்காங்க சார் வண்டி. ஏசி சின்னஸ்லாம் அதிகமாக இருக்கும். இது ஓடி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 86,000 தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி நல்லா தரமாக இருக்குது சார். நல்லா சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் சீட் போட்டிருக்காங்க சார். கோயா சீட்னு சொல்லுவாங்க, கோயம்புத்தூர் சீட் போட்டிருக்காங்க. அந்தளவுக்கு நல்லா வண்டி உக்காந்து போகிறதுக்கு நல்லா இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் நல்லா சூப்பராக இருக்குது சார். சஸ்பென்ஸ் ஆகட்டும் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. Engine oil service, gear box service, suspense work எல்லாம் பண்ணி தரமாக இருக்குது சார் வண்டி. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3 லட்ச ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, வெறும் 2,75,000 வண்டி ட்ரையாக கொடுக்கலாம் சார். கஸ்டமர் 3 ரூபா 3 ஏக்கர் சொல்லியிருக்காரு. அவெல்லாம் போவேன்னு சொல்லி 2,75,000 தரலாம் சார். நேரில் வாங்க, டைரெக்டாக RC owner வண்டி தான். ஒன்லி எங்களுக்கு 2% கமிஷன் மட்டும் தான் சார். கமிஷன் பேசிக்கில் மட்டும் தான் நாங்கள் வியாபாரம் பண்ணியிருக்கோம். நேரில் வந்து பாருங்கள், வண்டியோட தரத்தை பாருங்கள். ஒரு மெக்கானிக்கோ வந்து கூட்டு செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம் சார். நாங்கள் ஆல்ரெடி வந்து செக் பண்ணி தான் வண்டியை உள்ளே விடுவோம். கண்டிஷன் வந்து குட் கண்டிஷன் இருந்தால் மட்டும் தான் நாங்கள் வண்டி வீடியோ போடணும் சார். நல்லாயிருக்கும் வண்டி. இன்ஜினில் ஆயில் ஸ்மோக் எதுவுமே வராது. தெளிவான வண்டி. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 2,75,000 ரூபா சார். புது பேட்டரி, 2 வருஷம் வாரண்டி கொடுக்குது பேட்டரிக்கு. நல்ல மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22, 23 சாலிடாக கிடைக்கும் சார் மைலேஜ். நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி நிசான் சன்னி. ஒரு செடன் டைப்பில் ஒரு சவாரி ஓட்டுறதுக்கெல்லாம் அருமையாக இருக்குது சார் வண்டி. ஃப்ரண்ட்டில் பேண்ட் சின்ன டிங்கர் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நல்லாயிருக்கு பாருங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வண்டியோட தரம் தர இந்த அளவுக்கு குவாலிட்டியும் தெரியும். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் சார். இதோட மாடல் பார்த்தா 2014 சிங்கிள் ஓனரு, டீசல் வண்டி, லிட்டர் 20, 22 கிடைக்கும் மைலேஜ். தரமான வண்டி, SMT model. இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC, power steering, 4 window power window, central lock மட்டும் வர டைப்பு. வண்டி ரொம்ப தெள்ளம் தெளிவாக இருக்கும் சார்.
டீசல் வெஹிக்கிள் லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா சாலிடாக உங்களுக்கு 22 23 கிடைக்கும் மைலேஜ். TN 14 32 47 வண்டி நம்பரு. சின்ன டிங்க வேலை, சின்ன டென்ட்டு, ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வண்டி தரமான வண்டி. ஒரு பிடி சவாரி ஓட்டுறது, ஒரு ஓனியூஸ் கூட நல்லா அருமையாக இருக்குது சார் வண்டி. டீசல் வண்டி தான். நேரில் வந்து பாருங்கள். புதுசாக இந்த வீடியோ பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கான ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இந்த வண்டியெலாம் பார்த்தா ஒரு 2,50,000 லோன் கூட பண்ணி தரலாம் லோக்கலில் இருந்தாக்கா. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு வந்து விலை கம்மியாக தர முடியுமோ கஸ்டமர்கிட்ட டேட்டா பேசி எடுத்து தரேன் சார். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். என்னோடய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைப்க்கும் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லாம் பண்ணி நல்ல நல்ல கமெண்ட்ஸ்லாம் பண்ணுங்க. அவங்க அனைவருக்குமே வந்து என் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். இப்போ சின்ன ஆயில் கசிவு இல்லாமல் இன்ஜினில் சூப்பராக இருக்குது. புது பேட்டரி போட்டிருக்காங்க, எக்ஸைட் பேட்டரி. வண்டி அமரன் பேட்டரி தான், புது பேட்டரி தான். வண்டி குட் கண்டிஷன் இருக்குது. நேரில் வந்து பாரு, வண்டி ஓட்டி பார்த்து செக் பண்ணிட்டுங்க. சஸ்பென்ஸ் வரைக்குமே 12,000 ரூபாய் செலவு பண்ணிக்கிற கஸ்டமர் இருக்குது. இன்ஜின் ஆயில் சர்வீஸ், கீர் பாக்ஸில் சர்வீஸ், சஸ்பென்ஸ் எல்லாமே பண்ணிக்கலாம் சார். வண்டி A to Z நல்லாயிருக்கும். வண்டிக்கு ஸ்டெப்னி மட்டும், டயர் மட்டும் கிடையாது. வண்டிக்கு டயர் மட்டும் ஒன்று வாங்கி போடுங்க. டியூபு, டிஸ்க் எல்லாமே இருக்குது சார் வண்டி. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 3,50,000 ரூபாய் கஸ்டமர் கேட்குறாரு. நேரில் வாங்க சார். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.